Good evening madam. Good evening sir. Sir, என் பேர் மகேஸ்வரி. நான் துப்புரவு பணியாளர் வேலையை தான் செய்துருக்கேன். நாங்கள் துப்புரவு பணியாளர் காலைல பத்து மணிக்கு எங்களுக்கு லஞ்ச் டைம். அப்போ நாங்கள் வருவோம். எனக்கு கோமதி அக்கா தான் இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு மீட்டிங் இருக்குது, நீங்கள் வந்து அட்டன் பண்ணுறீங்க அக்கா, நீங்கள் என்ன விஷயம்னு சொல்லுங்கள் எனக்கு, அப்போதான் நாங்கள் இது பண்ண முடியும் அக்கா. இல்லை நான் வர சொல்கிறேன், நீ பேசி, எனக்கு பேச தெரியல அப்படின்னு. சரிங்கக்கா நீங்கள் அதில் சொல்லுங்க அப்படின்னு. அப்போதான் ரெ- ரெண்டு மணிக்கு நாங்கள் அட்டண்டன்ஸை முடிச்சுட்டு போகிறோம். கொலக்காரன்ற ஏரியாவில் வந்து வச்சாங்க. அப்போ வந்து நாங்கள் வந்து இவங்க சொன்னாங்க, இப்போ வருவாங்க சார் வருவாங்க மேடம் வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் வந்தவங்க Ayyappan sir, Ravi Ravi sir Ravi sir, Vennila madam, Dhanaselvi madam, நாலு அஞ்சு பேர் வந்தாங்க. வந்து மீட்டிங் எடுத்தாங்க. அப்போ எனக்கு ஒன்றும் இது பண்ணல. ஆனால் அன்னைக்கு நைட்டே நான் ஒரு ஐடி போட்டேன். எப்படி ஒரு நம்பிக்கையில நான் போட்டேன்றது எனக்கு தெரியல. ஆனா நான் அன்னைக்கே நான் போட்டுட்டேன். ஒரு செகண்ட் கூட நான் யோசிக்கல. ஆஹ் கோமதி அக்காக்கு நான் சொல்லலை முதல்ல உங்ககிட்ட. மறுநாள் காலையில நான் போய் அட்டனன்ஸ் எடுத்து கோமதி அக்காட்ட சொன்னேன், அக்கா நான் ஒரு ஐடி போட்டேன்க்கா. அவங்க சொன்னாங்க, நம்ம கூட்டு சேர்ந்து நம்ம அடிப்போம் அப்படின்னு அவங்க ஒரு வார்த்தை சொன்னதுதான். அவங்க துணையும் ஐயப்பன் சார் துணையும் ரவி சார் துணையும் ஆஹ் அவங்க பேர் வேற, வெண்ணிலா மேடம் இதெல்லாம் இவங்க இல்லாம எங்களால ஒன்றும் பண்ண முடியல. அவங்க அந்த ஒரு செகண்ட் கூட முடிங்க முடிங்க முடிங்கன்னாங்க தான். ஒரு ஒரு நாள் நான் கொஞ்ச நேரம் யோசிச்சேன். ஃபோன் வரும்போது ஐயோ நம்ம கிட்ட ஒன்றும் இல்லையே, என்ன பண்ண முடியும், உங்களால முடியும். நானே எங்களுக்கு கோமதி அம்மா இவங்க எல்லாருமே எனக்கு சப்போர்ட்டா இருந்தாங்க. அதில் தான் நான் இவ்வளோ தூரம் நான் வந்திருக்கேன். எனக்கு ஸ்டேஜ் ஏறினது எனக்கு ஒன்றும் புரியல. Thank you.